பிறிதின் நோய் தன்னோய் போற் போற்றாக்கடை, வள்ளுவன் வாக்கு. பொருள் என்னன்னா, பிறர் துன்பத்தை நம் துன்பம் போல எண்ணி அவர்கள் துன்பத்தை நாம் போக்காவிட்டால் நாம் பெற்ற அறிவினால் எந்த பயனும் இல்லை. இந்த கருத்துக்கு தான் எங்களுடைய மருத்துவ தலைவர் டாக்டர் குருசங்கர் அவர்கள் இந்த மருத்துவமனையில் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி நம்ம டெல்டா டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ் எந்த ஒரு தொந்தரவுக்கு ஹாஸ்பிட்டல் நோக்கி வந்தாலும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யக்கூடிய அனைத்து வசதிகளையும் இந்த மருத்துவமனையில் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த வகைகளை இமிடியேட் கேர், அந்த கோல்டன் பீரியட் 6 மணி நேரத்துக்குள்ளே வரும் பொழுது அந்த இமிடியேட் சர்ஜரி பண்ணி நிறைய கை கால்களை பழைய செயல்பாட்டுக்கு நான் கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த குழந்தை. மயிலாடுதுறை தாண்டி ஒரு கிராமத்தில் ஒரு டிராக்டர் விபத்து, தவறுதலாக காலில் ஏறி, இடது காலில் ஏறி இறங்கிச்சு. கம்ப்ளீட்டாக கால் சிதைஞ்சிருச்சு. அப்படின்னு நமக்கு தெரியாத அளவுக்கு சிதைஞ்சு போயிருந்த ஒரு கால். ஆரம்ப நிலையிலேயே நம்ம கால் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற நிலையில தான் அவங்க பெற்றோர்கள் ரொம்ப மன வேதனையில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அவங்க செஞ்ச ஒரு நல்ல விஷயம், அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ அவங்க அம்மாவால் அந்த காலையை பார்க்க முடியல, அந்த படத்தில் உள்ள காலை அவங்களால பார்க்க முடியல.
போடாமல் என்ன எதை எடுக்கிறது? ஒரு நிமிஷம் இருங்க. பின்னாடி எடுக்கணுமாங்க சார்?
இப்போ அது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையாக தெரியறது உடைந்து போன எலும்பு பகுதி.
நாங்கள் எடுக்க.
இங்கே முழங்கால் மூட்டு இருக்கு, கணுக்கால் மூட்டு இருக்கு, பாதம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வலது இடது கால் முழுமையாக முழங்கால்லேருந்து கீழே வரையுமே காமிச்சிருக்கோம். இந்த பாதத்தில் இந்த விரலை ஒட்டி உள்ள பகுதியெல்லாம் காமிச்சிருக்கோம். இது எல்லாமே எலும்புகள் வெளியில தெரியிற அளவுக்கு உள்ள ஆழமான காயம் அது. நெக்ஸ்ட் ஸ்லைட். முழங்கால்லேருந்து கீழே கணுக்காலுக்கு 2 எலும்புகள் நமக்கு உண்டு. 2 எலும்புகளுமே விட்டு போச்சு. அது வெளியிலேயே தெரிஞ்சது, எலும்பு வந்து காயத்துள்ளேயே வெளியே தெரிஞ்சது. இதை விட முக்கியமான இது வந்து கால் பாதத்துக்கான ரத்த ஓட்டம் ரொம்ப குறைஞ்சிருந்தது. அதுக்கு நாங்கள் அடுத்த பரிசோதனை அந்த ஆஞ்சியோகிராம், இது வந்து எல்லா சென்டர்லேயும் கிடையாது. இப்போ அவங்க முதல்ல போன ஹாஸ்பிட்டலில் இந்த பரிசோதனை இங்கே கிடையாது, நம்ம ஹாஸ்பிட்டலில் அது உண்டு. அந்த பரிசோதனை பண்ணி தான் இந்த காலை எங்களால் காப்பாற்ற முடியுமா, வாய்ப்பு இருக்காங்கிறத நாங்கள் உறுதி செஞ்சுக்கிட்டோம். தாமதமும் இல்லாமல் முதல் ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டாக உள்ள கசடுகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு தசைநார், நரம்பு, இரத்த நாளம் எல்லாத்தையுமே தையல் போட்டு கம்ப்ளீட்டாக உள்ள வாஷ், அந்த சலைன் வாஷ் 5 லிட்டருக்கு மேலே வாஷ் கொடுத்துருப்போம். அசைவு இல்லாமல் வச்சுக்கணும், அப்போ தான் காயங்கள் சீக்கிரம் ஆகும். அப்போ எல்லா காயங்களுமே நல்ல முறையில் அந்த தையல் போட்டிருப்போம். தசைநார் சர்ஜரி பண்ணி ஃபஸ்ட்டு சர்ஜரி இது முதல் நாளே பண்ணிருக்கோம். அடுத்தது இது வந்து இரண்டாவது சர்ஜரி, அதாவது வெளிக்கம்பியோட பயன்பாடு கூடுறதுக்கான அடுத்த சர்ஜரி. அது உள்ளுக்குள்ளேயே அந்த ஃப்ளெக்சிபிள் நெயில்னு சொல்லி அந்த ராடு உள்ள வச்சிருக்கோம். இது நேர்கூட, இது சைடு கூட. இப்போ எலும்பு அந்த கூடின நிலையில நமக்கு இது செகண்ட் சர்ஜரி, அந்த உள்ள ராடு வைக்கிறது. அடுத்தது நேர்கோட்டுக்கு வந்துருச்சு. முழங்கால் மூட்டு நல்லா இருக்கு, கணுக்கால் மூட்டு நல்லா இருக்கு. அடுத்தது இப்போ இது வந்த நிலையில அந்த எப்படி இருந்த காலு நரம்புகள் எல்லாமே தையல் போட்டு ஒரு நியர் நார்மல், ஒரு நல்ல ஒரு நிலைக்கு காயங்கள் ஆறி இருக்கு. அடுத்தது தம்பி வந்து அந்த அடிப்பட்ட காலில் அவனால் நிற்க முடியுது. சமமாக காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அவனுடைய வளர்ச்சி எதுவும் பாதிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி, குழந்தைகளோட வளர்ச்சி வந்து இந்த மூட்டை தாண்டி இங்கே ஒரு கோடு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் இந்த காலுடைய வளர்ச்சி இருக்குது. அது மேலேயும் உண்டு, இந்த கீழே ஒரு கோடு இருக்கும். அதை நாங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணல, அதை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அவனுக்கு வயசு ஆகும் பொழுது இந்த முழங்கால் வளர்ச்சி, கணுக்கால் வளர்ச்சி, அந்த மற்ற கால் மாதிரி அவனுக்கு வளர்ச்சி இருக்கும். அதே போல் நேர்கோட்டை கொண்டு வந்துட்டோம். அந்த கால் வளைவை நம்ம சரி பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு சப்போர்ட் இல்லாமல் அடிப்பட்ட காலால் நடக்கிறா, அந்த ரேம்பில் இறங்கி வரா, அந்த சிரிச்ச முகத்தோட வரா. ஒரு டிராக்டர் காலை ஏறி இறங்கி காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்த பையனை ஃபியூச்சரில் அவன் அந்த டிராக்டரை ஓட்டக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். நன்றிங்க.
தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் குழு சிறுவன் ரெக்ஸனை நடக்க வைத்து அவனுக்கு பரிசளித்து பிரியா விடை கொடுத்து வாழ்த்தி வழியனுப்பும் காட்சி.